அனைவருக்கும் வணக்கம் இந்த நான் வந்ததுக்கு காரணமே தான் தப்பி சுசி தான் இல்லை தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பின்னு கூப்பிட்றாய் இப்போ அப்புறம் அப்புறம் ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும் நடிகரானதே நான் மகாநல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் அதுக்கு முன்னாடி தெரியும் சுசி தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாக ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டேன் லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட கைவிட்டுறாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திரன் சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடையை அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகனாக இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கடன் தான் இருக்கும் எப்பக்கப்பாலும் வாங்க நான் வந்து சுசி அப்படி ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனேன்னா கூட நான் போயிடுவேன் அவன் அதன்தான் எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணதிலிருந்து நான் இருக்கேன் பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அத சொல்லுவாங்கல்ல சுத்தமா சொல்லி தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமா சொல்லி தெரியும் ஒரு டைரக்ஷன் நச்சுனு அப்படியே அதாவது கன்ஃப்யூஷன் இல்லாம இருப்பாப்புல ஸ்பாட்ல நீங்க பதரவே வேண்டாம் அதனால இது அப்புறம் தான் அவ்வளோ ஃபாஸ்டாக முடிச்சிருக்க காரணமே இருந்தான் சொன்ன மாதிரி போனாங்க டக்குனு முடிச்சுட்டாங்கட்டாங்களா அதுக்கு காரணம் வந்து தொல்லி சுத்தமா தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்ல நம்மளுக்கு தொல்லி சுத்தமா தெரிஞ்சது யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் போய் பார்த்தேன் பிசாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்த அளவுக்கு தா சொல்ல வரல அந்த அளவுக்கு கிளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் எப்படியா ஆட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் பிசு என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சை வழக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநா கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகளை வச்சு அது திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடும் அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் குணோதரி மேடம் அதே மாதிரி இசையமப்பாள ஐயா இமானவர்கள் தஞ்சை சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகமாகிருக்காங்க உட்பட மீனாட்சித்திரியான எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தென்னிந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்தல்றாதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக இருந்துச்சு மிஸ்கின் பேசணும்னா அவ்வளோ வளர்க்குற பேசணும் அவசியமே கிடையாது தான் இல்லை வேணாலும் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தலை குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கூடிய இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்கில்ல ஒரு பிரசாத ல தேட்டர் மேடை பல ஜாம்பவானங்களை பார்த்த மேடை இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு ஓத்தாங்கம் அம்மாறது பேசிக்கிங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகம் ஒன்று இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்றீங்க அவளோட படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவளோ உலகம் போது அங்கே புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கும் உங்களுக்கு குறைந்த பட்சம் நாகரிகம் வேணாம்மா அவட மேடை பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரீகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம் எந்திரா தம்பின்னு அவன் அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யாரும் அண்ணன் நினைச்சான்னு தெரில எல்லாத்தையும் சக்கர மடிக்கு ஓடான்றாரு இதை நான் இதெல்லாம் பேச நினைக்கல தொடர்ந்து பல மடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் வளான வந்து ட்வெண்ட்டி ஜியார் கொண்டாட்டம் அங்கே பற்றினா அவர் என்னமோ பெரிய குடியாரம் மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜன்றது யார் ராணி நீ என்ன அவ்வளோ பேர் பாட்டாக புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னை மாடியில் போனாலும் மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ணுற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் வியாபாரத்தை வந்து வியாபாரி உலக சினிமா காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணவு பல சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குனர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறதோ நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என் கூட ஒப்பன்னு உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டேஷியன் சரி சரி மற்ற விஷயம் ரொம்ப டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்ஸ் கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெள்ளிலாக்கப்பொடிகள் எடுத்தோ அமீரன் மாதிரி ஒரு பருத்திவரன் எடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோ பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்சஹால் ஸோ அவர் வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நாம் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடை சொல்கிறார் வெற்றிமாறனையும் ரஞ்சித் தேவத அமீர் இந்தியாவை மத்தரக்கூடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊத்தியா ஊருத்திங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்கம் இல்லாத முல்லாதவரில் இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தமாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிள்களுன்னு தான் இருக்குது பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா முப்பையும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குனர்கள பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் அம்மா அது பேசுறது வந்து அனுமதிக்க கூடான்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து பதிவுன்னு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த அந்த டாவோட பிரபு ட்ரபு நானும் வந்து ஒன்றா அஸ்டன்காமன் ஒர்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூல கட்டு போய் பார்த்துருப்பீங்க பூல அன் வாசம் சாரி அஜித் சார் படம் அவரை வந்து சார் டைரக்டரு அவரை வந்து ஜோதியா கண்ணுதான் அடிச்சிருப்பான் அப்படியே சொன்னேன் டே ரூட்டை பார்த்தி போயிரு கரெக்டாக ரூட்டு போட்டு ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமேன் ஆகிட்டு தான் அவன் பண்ண ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் ஆகிருச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ரு புகராக நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அறநாங்கிலேருந்து ரூம் போவேன் இப்போ படம் படுத்துக்கிட்டே இருப்பான் டேய் என்னடா படுத்துக்கிட்டே இருக்கான் சிவா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயா கோபி ஆனார் நீயன் கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்டிஸ்ட் ஆகிவிட்டாப்புல சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பண்ணிட்டுருக்காப்புல திரைப்படங்களில் நிறைய படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் இன்றைய வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசுன்னு தான் பத்திரிக்கையாளர்கள் நன்றான மன்னிச்சுக்கங்க தேங்க் யூ